நாடு முழுவதும் நூற்றி இரண்டு தொகுதிகளில் முதற்கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்றுடன் நிறைவு பெறுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்து ஒன்பது தொகுதிகளுக்கும் புதுச்சேரியில் உள்ள ஒரு தொகுதிக்கும் வரும் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. இன்று பிற்பகல் மூன்று மணியுடன் வேட்புமனு தாக்கல் நிறைவு பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராஜஸ்தானில் பனிரண்டு தொகுதிகளுக்கும், உத்தரப்பிரதேசத்தில் எட்டு தொகுதிகளுக்கும், மத்திய பிரதேசத்தில் ஆறு தொகுதிகளுக்கும், உத்தரகாண்டில் ஐந்து தொகுதிகளுக்கும் முதற்கட்ட தேர்தல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிறது. மேலும் அசாம், மகாராஷ்டிரா, பீகார், மேற்கு வங்காளம், அருணாச்சல பிரதேசம், மணிப்பூர், மேகாலயா, சத்தீஸ்கர் உள்ளிட்ட மாநிலங்களிலும் நடைபெறும் முதற்கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்றுடன் நிறைவு பெறுகிறது. இந்த வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை நாளை நடைபெறுகிறது. வேட்புமனுவை திரும்பப் பெற இம்மாதம் முப்பதாம் தேதி கடைசி நாள் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அன்றைய தினம் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆண்டுக்கு இரண்டு கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்குவோம் என்ற வாக்குறுதியை பாஜக நிறைவேற்றாதது ஏன் என காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல்காந்தி கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக தமது எக்ஸ் வலைதள பதிவில் வேலைவாய்ப்பு வழங்கும் விவகாரத்தில் மக்களை பாஜக தவறாக வழிநடத்துவதாக குற்றம் சாட்டினார். பிரதமர் narendramodi யிடம் வேலைவாய்ப்புக்கான திட்டம் உள்ளதா என நாட்டில் உள்ள இளைஞர்கள் கேள்வி கேட்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இளைஞர்களுக்கு நியாயம் கிடைக்கும் வகையில் வேலைவாய்ப்பு புரட்சியை ஏற்படுத்த காங்கிரஸ் உறுதி பூண்டுள்ளதாகவும் மத்தியில் தங்கள் ஆட்சி அமைந்ததும் முப்பது லட்சம் அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் என்றும் ராகுல்காந்தி உறுதியளித்துள்ளார்.
மக்களவைத் தேர்தலுக்கான கண்காணிப்பு பணிகளை இந்திய தேர்தல் ஆணையம் தீவிரப்படுத்தியுள்ளது. தேர்தலை நியாயமாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் நடத்த தேர்தல் ஆணையம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நாடு முழுவதும் தேர்தல் பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டு தீவிர வாகன தணிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. உரிய ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்படும் பணம், நகை ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டு கருவூலங்களில் ஒப்படைக்கப்படுகிறது. வேட்பாளர்களின் தேர்தல் செலவினங்களையும் தேர்தல் பார்வையாளர்களை கொண்டு ஆணையம் தீவிரமாக கண்காணித்து வருகிறது. இந்நிலையில் டிஜிட்டல் முறையில் தேர்தல் கண்காணிப்புகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. சி விஜில் செயலி மூலம் தேர்தல் நடத்தை விதிமீறல்கள் குறித்த புகார்கள் மீது உடனுக்குடன் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. இந்த செயலியில் பதிவிடப்படும் புகைப்படங்கள், வீடியோக்கள் ஆகியவற்றில் உண்மைத்தன்மை கண்டறியப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது.
ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திற்காக மத்திய அரசு கோவைக்கு வழங்கிய நிதியை மாநில அரசு முறையாக வளர்ச்சி திட்டங்களுக்கு பயன்படுத்தவில்லை என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் கோவை பாஜக வேட்பாளராக போட்டியிடும் அவர் இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார். கோவையில் உள்ள கோணியம்மன் கோவிலில் வழிபாடு நடத்திய பின்பு தமது கட்சி தொண்டர்களுடன் பேரணியாக சென்றார். கோவை ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் அவர் வேட்புமனுவை தாக்கல் செய்தார். அப்போது பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
மழை வெள்ள காலத்தில் மக்களை பற்றி கவலைப்படாமல் கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக தில்லி சென்றவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்துள்ளார். நெல்லை டவுன் வாகையடி முனையில் நடைபெற்ற அதிமுக பிரச்சார பொதுக்கூட்டத்தில் நெல்லை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜான்சிராணி ஆதரித்து பேசிய அவர், தமிழகம் முழுவதும் போதைப்பொருள் விற்பனை அதிகரித்து மாணவர்கள், இளைஞர்கள் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி வருவதாக தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் ஸ்டாலின் இதற்கெல்லாம் நிச்சயம் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
டிஜிட்டல் முறையில் பணம் செலுத்தும் திட்டம் அடித்தட்டு மக்கள் வரை சென்றடைந்துள்ளதாக பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். தென்சென்னை தொகுதியில் போட்டியிடும் அவர் கோயம்பேடு பகுதியில் இன்று காலை தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாட்டின் வளர்ச்சி பெண்கள் மற்றும் அடித்தட்டு மக்களை சார்ந்து உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். பெண்களுக்கு மத்திய அரசு அதிக அதிகாரங்களை வழங்கியுள்ளதாகவும் தமிழிசை தெரிவித்தார்.
போர் விமானங்கள் ஏற்றுமதிக்கு ஜப்பான் அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. நவீன ரக போர் விமானங்களை பிரிட்டன் மற்றும் இத்தாலியுடன் இணைந்து ஜப்பான் உருவாக்கி வருகிறது. இரண்டாயிரத்தி முப்பத்தைந்தாம் ஆண்டில் இவை முடிவுற்ற பின்னர் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய ஜப்பான் திட்டமிட்டுள்ளது. அதற்கான அமைச்சரவை ஒப்புதலை ஜப்பான் அமைச்சரவை வழங்கியுள்ளது. பிற நாடுகளுக்கு ஆயுதங்கள் விற்பனை செய்வது தொடர்பாகவும் ஜப்பான் தன்னுடைய வழிமுறைகளில் மாற்றம் செய்துள்ளது. அமெரிக்காவின் மேரிலாந்து மாகாணத்தில் பாலம் இடிந்து விழுந்த விபத்தில் பலர் உயிரிழந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. பாலம் முழுவதும் உடைந்து விழுந்ததால் அப்பகுதியில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது.